செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அத்தனையும் போச்சு குடியா இந்த நிலையாச்சு.
ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 சம்பரி ஆடு வச்சிருந்தேன், 4 மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன்.
அத்தனையும் போச்சு குடியா இந்த நிலையாச்சு.
குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போக முன்ன அப்பவே சொன்னாங்க, அதை நானும் கேட்கல,
அதை நானும் கேட்கலே, அதை நானும் கேட்கலே.
விழுந்தா பொழுதடைஞ்சா சாராய கதைய தேடி அமராசு நடக்கும் போது நான் எண்ணி பார்க்கல,
அதை எண்ணி பார்க்கல.
குண்டாவை எல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டு,
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு விட்டேன்.
பொண்டாட்டி கொழுச வச்சு பக்கா தண்ணி அடிச்சு புட்டு,
பொண்டாட்டி கொழுசையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு விட்டேன்.
போதையில படுத்த இடம் தெரியல, ராமதாச கூட குடிச்சத நானும் மறக்கல.
ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அத்தனையும் போச்சு குடியா இந்த நிலையாச்சு.
இருக்கிற விஷமிதப்பா இருக்க இருக்க கொல்லுதப்பா. இருக்கிற விஷமிதப்பா இருக்க இருக்க கொல்லுதப்பா. 105 சரக்கு அடிச்ச லோக்கல் பிராண்டப்பா. 180 குடிச்சு எரிச்சலும் தான் தாங்கல.
105 சரக்க குடிச்சு விட்டு என்ன உடம்பு ஆகுதே.
எந்த சரக்க குடிச்சாலும் விஷம்னு தெரியல.
தெரியாம குடிச்சு விட்டேன், சுடுகாடுல இருக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன்,
நாலு மரச நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிரு, அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அது அத்தனையும் போச்சு
குடியா இந்த நிலையாச்சு.
உனக்காக எவ்வளவு மிஸ்டர் மூஞ்சிரு மண்டை,
கடைசிக்கு எனக்கா
உனக்காகன்னா உன்னை நான் சொல்லுவேனா?
அதானே
அப்படி சொல்லாத, எல்லாம் பட்டு திருந்ததானே நம்மளுக்காக பாடுனேன்.
நம்மளுக்காக.
அதை நக்கல் பண்றீ என்ன மேன்?
இது என்ன
சாமி அது
வெட்டர்வாளும் மஞ்ச தண்ணியும் எடுத்துவாங்க.
எதுக்கு உனக்கு நேத்து கடை வச்சு உன்னை வெட்ட சொல்லியிருக்கியா?
நீ குளுக்க மாட்டியா?
என்ன குடுக்கறதுக்கு நான் கடாயா?
குளுக்குனா வெட்டிடுவான்.
என்னுடைய வனத்துக்குள்ள நான் பெரிய சாமியா.
நீ குனிஞ்சா கூட வெட்டிடுவான்.
நீ மூடு இந்த டைலாக்ல நீ இல்ல. என்னுடைய வனத்துக்குள்ள நான் பெரிய சாமியார். என் பேர் என்ன தெரியுமா?
வீரத்தேவை.
அல்வா சித்தர். அம்மா அல்வா கிண்டிக்கிட்டே வேலை இருப்பேன். என்னுடைய ஆசிரமத்துக்கு ராமதாஸ் நீ வர்றியா? மரக்காப்பி போட ஆள்.
நாங்க ஆம்பளை வரமாட்டோம் பொம்பளை இடத்துல.
இப்படி சாமி இருக்கும் போது இப்படி சாமி இங்க வரலாமா?
எப்படி சாமி?
வந்த சாமியார் அவர் பேர் என்னவா?
முத்துச்சிற்பி.
முத்து பிறக்க போறியா?
ஏய் முத்து கே கே
கேக்கேன்னா யாரு?
Double K.
Double K Muthuchirpi. கோதமங்கலமா ஒரு ஊரு. இந்த இசையருவி சிம்ம குரலோன் என்று சொல்வார்கள்.
அவர் கோதமங்கலம், நான் ஜெய்யாமங்கலம்.
அவராது கோதமங்கலம் போறதுக்கிட்ட அடிப்பார், நீ செய்யாமங்கலம்.
நீ வா, போதும் போதுங்கிறவர்களும் செய்யணும்.
கடல் உள்வாங்கி நீ திருத்தல.
உள்வாங்கினாத்தான் சுனாமி வருதுன்னு அர்த்தம்.
சுனாமியே வராம இருந்த என்ன அலைய தட்டுட்டு ஓடிடுவியா? இந்த சாமியார் போன மேடையில என்னை அசிங்கப்படுத்தினா அதுதான் இந்த கோலம். தெரியுமா உனக்கு விஷயம்?
என்னடி
அவர் ஒரு கேள்வி கேட்டார் ராமதாஸ்.
என்ன கேள்வி
இப்ப நான் உன்னைய கேட்கிறேன்.
சொல்றேன்?
குட்டே பிஸ்கட்ல எத்தனை பிஸ்கட்னு கேட்டேன். ஒரு பாக்கெட்.
24 இருக்கும். 24.
உன் விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு போ, விளங்கும். அது தெரியாம தான் நான் இந்த குளத்தை நிக்கிறேன்.
ஒரு டசன் எத்தனை? ஒரு டசன்ங்கிறது எத்தனை இருக்கும்?
ஒரு டசன்
அத சொல்லிட்டாரு.
12 கிடையாது, கம்மா நண்டு. இப்ப நான் ஒன்னே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஒரு டன்னுங்கிறது எத்தனை கிலோ?
ஒன்னே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சரி,
ரஸ்தாலி வாழைப்பழ தார்ல எத்தனை பழம் இருக்கும்?
நீ தான் சொல்லு. போடா வெண்ண.
ரெண்டுட்டா ஒண்ணு இருக்காதடா. நீ ஒரு கேள்வி கேள்வி என்னைய.
ஒரு சேகு பாட்டுல எத்தனை சேகு இருக்கும்?
சாரி மேன், ஓடிடு, ஓவரா பேசுற. நல்ல வேலை பொறி மூட்டையில எத்தனை பொருள்னு சொல்லாம போன கூமுட்டை பழ. சாமியார சந்திக்கிறேன் மிஸ்டர் ராமதாஸ். சந்திக்கும் போது சண்டை வரும். நீதான் போய் முக்குளத்துல போய் டீ வாங்கிட்டு வா. ஆமா ஆமா, நீங்க போய் அந்த 12 நம்பர் ரூம்ல உட்காருங்க.
படக்குடியில படக்குடி போவோம் காலையில.
சித்தப்பு முட்டைக்கடை மைனே மிருதங்கட்டை போய் சாதம் போடுங்க போங்க. அந்த பெட்டியை தூக்கிட்டு போகுது. என்ன பெட்டி?
இது என்ன ஓலைப்பட்டி நினைச்சா?
6 மணி பெட்டி தானே.
இந்த பெட்டியை தூக்கிட்டு போனா மசூர்ல பாடுவே.
இந்த பெட்டி எதுக்கு 6 மணி பெட்டின்னு வச்சாங்க?
இது நல்ல கேள்வி. 6 மணி பெட்டி ஏன் சொன்னாங்க தெரியுமா? 6 மணிக்கு வேனுக்கு ஏத்திடுவோம், அதனால 6 மணி பெட்டி. 6 மணிக்கு மேல போயிடும்.
இரு 6 மணிக்கு
வேனுக்கு போயிடும்.
திடீர்னு மழை வந்து 1 மணிக்கு வேலை ஏத்துற 1 மணி பட்டியா?
1 மணி பெட்டி.
பர்ஃபார்மன்ஸ் முகரை ஏன்னா போய் கலக்க போகுது யாருக்கு போ விளக்கமா சாட்டுவாங்க.
சரிடி,
அடிச்சதுனால 2 பேரும் வந்திருக்கோம்.
அழுகாத.
இருங்கப்பா, எல்லாரும் ஆதங்கப்பட்டீங்கன்னா நிகழ்ச்சி எப்படி கிடக்கு? சாமியார் சந்திக்கிறேன்.
கானகத்தில் பாட்டு பாடு என்ற
என்ன சடக்கு அடிச்சு முடிச்சிட்டிய? எங்க
கானகத்தை பாட்டு பாடு என்ன நோன்ற.
அதுதான் இழுச்சா போய் வருவேன் அவன்கிட்ட வச்சுக்க.
கானகத்தில் பாட்டு பாடி என்ற
4 பேர் விசிட்டிங் கார்டு ஆதாரம் கார்டெல்லாம் கொடுத்துட்டு போங்க. மறுபடியும் செக் பண்றேன்.
கானகத்தில் பாட்டு பாடி என்ற
எதுல போய் முடிய போகுது? சிற்பியாரே, உம்மை சந்திக்கிறதுக்கு தான் நான் இப்படி வரிஞ்சு கட்டி வந்திருக்கேன். என்ன நடக்க போதோ, எத்தனை தலை உருள போதும்.
பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே. திருவருள் தரும் தெய்வம் திருமலை தெய்வம், தீராத தீர்த்திடும் தெய்வம், திருவருள் தரும் தெய்வம் திருமலை தெய்வம்.
இசைத்தமிழ் நீ செய்த அருள் சாதனை.
எப்படி இந்த பாட்டு செய்யுது?
ஒரு பாட்டை எப்படி வேணா பாடலாம்.
சரி பாடு, பாடு.
இந்த பாடிட்டேன்ல.
கற்பகமே உலகின்றி துணை யாரம்மா, சதியன போற்றும் ஏழை கண்பாரம்மா அம்மா கற்பகமே கற்பகமே முடியல கற்பகமே
பொன்னரு மேனியில் பூசியவள் நீரும் பூந்தளிர் மலர்வாகலாம்.
மாயவா காலவா நாளைக்கு வா.
என்ன மாயாவா நாளைக்கு வேணா என்ன அர்த்தம்?
அது உண்மைதான். இன்னைக்கு வா நாளைக்கு வா, அதெல்லாம் சொல்லு இல்லையாப்பா. நாளைக்கு நாளத்துக்கு வா, வீட்டுக்கு வா, பக்கத்துக்கு வா.
தத்தி தகதி முதலாம் தகதி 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 மிதோம் தித்தோம் தித்தகட தகட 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 மித ஜனத தஜம் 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 தகட தகடாம் தத்தரகட கரகடதோம் கரகடதோம் தத்தகதி மிதகதி கடம் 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 கடம்
சொல்லியா?
தக தஜனோ தஜனோ ததிமி ததிமி தக தித்தாம் தகதாம் தகடா தத்தரித்த ஜன தகதரித்த ஜன தத்ததிம் தகததிம் தஜம் தஜம் தத்திக்கரகதா தகதிமி ரத்தத்ததீம் தத்ததீம் தகஜுனு த தத்தஜம் தத்தித்தஜம் தத்தித்தஜம் தஜம் தஜம் த தகததாம் தகதாம் ததாம் தரகதாம் தஜம் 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 தரகதாம் தகத்தமே தரகதாம் தாம் தாம் தரகடே தரகதாம் தரகடே தரகதாம் தரகடே தரகதாம் தரகடே தரகதாம் தரகடே தரகடே.
நாதம் என் ஜீவனே.
மதுரை புடுங்க.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
ஆனா நான் பாடும்போது மட்டும் பஜனை அடியா இங்க.
தத்தத்தகஜிமே தத்தத்தகஜிமே தத்தத்தகஜிமிதோ
ஏன் கரண்ட் போச்சா?
சொல்லியா இந்த சொல்லலாம்
இது எதுக்கு நான் சொல்லணும்?
தெரியுமா என்ன?
அவர் சாமியா இவர் சாமியா? நிறைய தெரியும்.
வேற ஜாதி சொல்லியா?
தாக்குற தெரியும். தை பங்குனி மாசி சித்திர எங்காளுக்கு அதெல்லாம் விட விட்டு விடுவாங்க.
ஒரு ஜாதி சொல்ல தெரியல உனக்கெல்லாம்.
அலி
சரிகம பத நிசா
நிசா ரம்பா சுனிதா
சானி தப மகரே
சாணிய கரைச்சு ஊத்துனா
பகாடி சக ம ப நீ சா சா நீ த ப ம க மம ப ப ப ப கம ப க ப க ச நி ச க க ச ச ச நி ச க க ம ம ப ச ச நி நி ச ச.
சாச தோச தைச.
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, இரவும் பகலும் உரசிக்கொள்ளும் அந்தி பொழுதில் வந்துவிடு. அலைகள் உரசும் கரையில் இருப்பே உயிரை திருப்பி தந்துவிடு. விழியில் விழுந்த இதயம் நுழைந்து உயிரை கலந்த உறவே, இரவும் பகலும் உரசிக்கொள்ளும் அந்தி பொழுதில் வந்து விடு. அலைகள் உரசும் கரையில் இருப்பேன் உயிரை திருப்பி தந்துவிடு. உங்கள் கொடு சொல்லி வீதியில் கேட்டார். உங்கள் கொடு சொல்லி வீதியில் கேட்டார் அத்தனை ஜன்னலும் திறக்கும். நீ சிரிக்கும் போது பௌர்ணமி அளவு அத்தனை திசையும் குதிக்கும். நீ மல்லிகை பூவை சூடிக்கொண்டால் ரோஜாவுக்கு காய்ச்சல் வரும். நீ பட்டு புடவை கட்டி கொண்டால் பட்டு பூச்சிகள் மோட்சம் தரும். விழுந்து
நம்ம கும்பாஜி
இது என்னது? குரங்கு கையில பூமாலையை கொடுத்தது மாதிரி.
நான் வேற மாதிரி சொல்லி புரியாம சித்தர்
என்ன சொல்ற? குரங்கு கையிலே பூமாலை.
ராமதாஸ் உன்னை சொல்றாப்புல வந்து என்னடியா
குரங்கு இந்த குரங்கு கையில கொடுத்தோம்னா எங்க குரங்குக்கு தெரியுமா?
பிச்சை எடுத்துட்டா? ஏற்கனவே அந்த ஆள்
கழுதைக்கு தெரியுமாடா கற்பூர வாசனை?
யானை குட்டிக்கு தெரியுமா சில்லற காசு?
இப்ப யாரு
ராதாகிருஷ்ணனும் கொக்கா.
ராமதாஸ், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், சொல்லு. என்னதே ஒரு நாளைக்கு யானை குட்டி 50,000 வசூல் பண்ணி இது பண்ணாலும் அதனால ஒரு டீ வாங்கி குடிக்க முடியுமா?
யானை குட்டியா இருந்தாலும் தும்பிக்கிட்ட போக முடியுமா? தூக்கி எரிஞ்சிடும்.
காரணம்?
இந்த இடத்துக்கும்
ராமதாஸ் ஓடிடு, சண்டை வர போகுது. நீ தான் பார்த்தேன்னா உனக்கு பிரஷர் போடு. போய் எங்கிட்டாவது தாப்பலாம் குச்சி விளையாடு. பாத்தியாரே தங்கச்சி,
இடமோ சிறப்பான இடம். இந்த இடத்துல
ஏன் அப்படி கத்துற? அமைதி பிரச்சாரம் மட்டுமே நாடு. அப்படியா? என்ன 108 வந்துருச்சு. அப்படி பேசக்கூடாது. ஏற்கனவே பேசுற மாதிரி கொஞ்சம் தொண்டையை சிரித்து பேசு. காரணம் நாளைக்கு போய் செல்ல. அப்படி பேசினா என்ன பிரயோஜனம்? மெதுவா பேசுப்பா.
ஹலோ,
அது லோகிதாசை வந்து கொண்டு இருக்கிறானா?
மலை சிகரங்கள், தூண்கள்,
இன்னைக்கு தான் காம்பவுண்ட் சவரை எழுப்பி கதவை ஓட்டு வச்சிருந்தாரு. பெயிண்ட் அடிச்சிருக்காரு பொங்கல்.
இந்த தூணுக்கும் இந்த மரத்துக்கும் மரமும் தூணும் ஒரே நேரத்தில் இருக்கின்றதே.
என்ன சம்பந்தம்? அதுல இலஞ்சி செஞ்சதே அது பழைய படம், இது புது படம்.
அருமையான நீர் ஓடைகள், மலை குன்றுகள், மரங்கள்.
ஓடைகள், குன்றுகள், சிற்பி.